எல்லா விஷயத்துக்கும் ஒரு கண்ட்ரோல் வேணும்னு நீங்கள் இந்த நேரம் கட்டுப்பாடாக இருந்தாலுமே உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க உங்கள் நிலையில் இந்த நேரம் இருக்க விட மாட்டாங்கிறாங்கன்னு சொல்லலாம். எந்த வேலை செஞ்சாலுமே ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை தான் மிதுன ராசி என்பது நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. முழுமையான திறனை பயன்படுத்துறீங்க. ஆனால் இந்த நேரம் எதுக்கெடுத்தாலும் தடை தாமதங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. பேச்சுலையுமே அப்பப்போ குழப்பம் இருக்கிறதால, மனசுல குழப்பம் இருக்கிறதால பேச்சுலையும் கோபங்கிறது வெளிப்படாமல இல்லை. ஆனால் அவங்க சுற்றி இருக்கக்கூடியவங்க என்னதான் உங்களை இந்த நேரம் பார்க்க பாராட்டினாலும் இந்த நேரம் நீங்கள் பொறுமையாக தான் இருக்கிறீங்க. ஆனால் நீர் போத்த நெருப்பு மாதிரி மனசுக்குள்ள பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நேரம் கோபங்கிறது இல்லாமலாம் இல்லை. விட்டு கொடுத்து தான் போறீங்க, விட்டு பிடிச்சிட்டு தான் இருக்கிறீங்க. ஆனாலுமே இந்த நேரம் பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. அவ்வளவு எளிதாக மறக்க முடியாத அளவுக்கு நெருக்கமானவங்களும் உங்கள் மனசுக்கு பாதிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே ரொம்ப ப்ராக்டிக்கலாக நீங்கள் இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு பாதிப்புங்கிறது இருந்துருதுன்னு சொல்லலாம். இந்த புரட்டாசி மாசத்துலயாவது பெருமாளுடைய அருளால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குமாங்கிறதான் பலருடைய ஏக்கமாக இருந்துட்டு வருது. பெரும்பாலும் இந்த புரட்டாசி மாதம்னு சொன்னாலே உங்களுக்கு முக்கியமான மாதம்னு சொல்லலாங்க. உங்க ராசநாதனான புதன் பகவானுக்குரிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம யமதர்மராஜனுடைய கோரை பற்களிலிருந்து தோன்றிருக்கக்கூடிய மாதம் தான் இந்த புரட்டாசி மாசம். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி என்பவர்கள் நீங்க பெருமாள் வழிபாட்டை செய்யறது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புண்டு. இந்த மாதத்துல பெருமாள் வழிபாட்டை யாரெல்லாம் தொடங்குறாங்களோ அவங்களுக்கு யம பயம் நீங்கிறது மட்டும் இல்லாம வாழ்க்கையில பல கஷ்டங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்புண்டு. அது மட்டும் இல்லாம எப்பேற்பட்ட தோஷமா இருந்தாலும் சரி, கலஸ்திர தோஷம், தார தோஷம் உள்பட எப்பேற்பட்ட தோஷமா இருந்தாலும் நீங்க கூடிய பாக்கியங்கிறது இந்த புரட்டாசி மாசத்துல உண்டு. அப்படி பாக்குறப்ப மிதுன ராசி என்பவர்கள் இந்த புரட்டாசி மாத காலகட்டங்கள்ல எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த மாதிரியான பரிகாரம் உங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அதே மாதிரி ஓம் நமோ நாராயணா நமகங்கிற இந்த மந்திரத்தை முடிஞ்ச வரைக்குமே நீங்க சொல்லிட்டு வர பாருங்க. அதை கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க. மிதுனராசி என்பவர்கள் புரட்டாசி மாசத்துல மாதம் முழுவதுமே உங்களால் விரதம் இருக்க முடியாட்டாலும் இந்த சனிக்கிழமை நாட்கள்ல விசேஷமான நாளா கருதப்படுதுங்க. புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சனிக்கிழமை நாட்களாவது விரதம் இருக்க பாருங்க. அன்றைய நாட்கள்ல ஒரு நபருக்காவது நீங்க அன்னதானம் விடுறது நல்லது. இதனால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். எல்லாராலையும் திருப்பதி ஏழுமலையானுடைய கோவிலுக்கு போய் தரிசனம் செய்ய முடியாது. ஆனா இந்த விஷயத்தை நீங்க செய்யறப்ப திருப்பதி ஏழுமலையானே உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டாகும். அதே மாதிரி சனிக்கிழமை நாட்களில் விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையில அடுத்தடுத்து பல பிரச்சனைங்கிறது நீங்க கூட வாய்ப்புண்டு. இந்த நேரம் சனிக்கிழமை நாட்களில் தொடர்ந்து நீங்க தழுகிட பாருங்க, பெருமாளை வழிபாடு செய்ய பாருங்க. பெருமாள் கோவிலுக்கு போய் நீங்க பெருமாள் வழிபாட்டு கூடவே கருட வழிபாடும் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி மற்ற கிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷத்தை கூட நீங்க இந்த புரட்டாசி சனிக்கிழமை நாட்கள்ல பெருமாள் கோவில் மட்டும் இல்லை, சிவாலயத்தில் இருக்கக்கூடிய நவ கிரகங்களுக்கும் நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதானே நிச்சயம் நல்ல பலன் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. ஏன்னா இந்த புரட்டாசி மாசத்துல அப்படிப்பட்ட அனுகிரகங்கிறது நமக்கு கிடைக்கும். அதனால மறக்காம மிதுன ராசி அன்பர்கள் தொடர்ந்து இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை இந்த மாத காலகட்டங்களை நீங்க பெற போறீங்கன்னா, மாத தொடக்கத்திலேயே உங்க ராசியில குருவும் சந்திரனும் இணைஞ்சிருக்கிறாங்க. குரு சந்திர யோகங்க. உங்க ராசிநாதன் புதன் உச்சம் பெற்று இருக்கிறதால போன மாசத்தை விடமும் இந்த மாசம் சிறப்பாக தான் இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு தான். ஆனா இந்த நேரம் கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமா தாய் மாமன் வழியில பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்ககிட்ட உதவி கேட்டு வருவாங்க. தாராளமா உதவி செய்யுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் சொந்த பந்த வகையில ஏற்பட்டிருந்த பல பிரச்சனை நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் சேமிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல மாற்றம் தான். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சி கொடுத்தாலுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான பலனை தரக்கூடிய நேரமா தான் மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ராசியில குரு இருந்தாலுமே மூன்றாம் இடத்துல சுக்கிரனும் ராசி அதிபதி புதனும் சுகஸ்தானத்துல நான்காம் கேந்திரத்துல உச்சம் பெற்றிருக்கிறார். இது ஒரு சிறப்பான அமைப்பு. எத்தனை விஷயம் ஆரம்பத்துல உங்களுக்கு தடையா இருந்தாலுமே ஒவ்வொன்றும் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. நீங்க நினைச்சதா அடையலாம். அது வரைக்கும் முயற்சி கைவிட்டுறாதீங்க. இயல்பாகவே மிதுன ராசி அன்பர்களுக்கு பயணங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். பயணத்தால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்திருக்காது. ஆனா இந்த நேரத்துல பயணங்களாலையும் ஆதாயம் கிடைக்கும். இனம் மாற்றம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கும் கிடைக்கும். வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்குமே வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியம் சுறுசுறுப்பா இருக்கணும். ஒரு வேலை செய்யும் போது அதுல முழு கவனம் கொடுக்க பாருங்க, நிச்சயம் சிறப்பா இருக்குது. ஒரு வேலை செஞ்சு முடிச்ச பின்னாடி நீங்க அடுத்த வேலை செய்யறது நல்லது. கோவில் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு நிச்சயம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். அதே மாதிரி வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், நில சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொருளாதார நிலை எடுத்துக்கிட்டா இந்த காலகட்டம் உங்களுக்கு பாதிப்பு தரக்கூடிய வகையில இல்லை. சிறப்பான நேரம் தான். முயற்சி கொடுத்தீங்கன்னா சிறப்பாக அமையும். புரட்டாசி வழிபாடு செய்யறதும் பெருமாள் வழிபாட்டை கூடவே செஞ்சுக்கிறது ஏன் சிறப்புனா இந்த நேரத்துல பொருளாதார வளம்ங்கிறது இன்னும் சிறப்படையும். பெருமாள் வழிபாட்டை செய்யக்கூடியவங்களுக்கு பெருமாளுடைய நாம உச்சரிக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி தாயார் தன்னால வந்து அமரக்கூடிய பாக்கியம் உண்டு. அதனால மறக்காம செய்ய பாருங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா முன் கோபம் வேண்டாம். ஏன்னா நீங்க பொறுமையா இருந்தாலுமே கோபப்படுத்துற மாதிரி தான் மற்றவங்க நடந்துக்குவாங்க. கோபங்கிறது மூக்கு மேல இங்க இந்த நேரம் வரதான் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. பேச்சுலையும் கவனமா இருங்க. யாருக்கிட்டையும் கோபப்படுறது வேண்டாம். வில்லங்கங்கிறது தன்னால தேடி வருங்கிறதால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. நல்லதை செய்ய போறேன்னு போய் நீங்க கெட்ட பேர் வாங்கிக்காதீங்க. அந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் புரட்டாசி மாசத்துல பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி அன்பர்களுக்கு அற்புதமான பலனை தரக்கூடிய பாக்கியங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது. குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டா உங்களுக்கு அவ்வளவோ பாதிப்பு இல்லை. இந்த நேரம் கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே அந்யோன்யம் சிறப்பா இருக்குது. கருத்து வேறுபாடு இருந்தா கூட அது நீங்கும். நெருங்கின உறவுக்கார வகையில தான் கொஞ்சம் பிரச்சனை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் சொந்த பந்த வகையில கவனமா இருங்க. திருமண முயற்சி எடுத்துக்கிட்டாலுமே ஒரு சின்ன தடங்களுக்கு பின்னாடி உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அதே சமயம் நண்பர்களாக இருக்கக்கூடியவங்க கூட பகைவராக மாறுவாங்க. நீங்கள் சொந்த பந்தத்தை கூட அதிகம் நம்பினதில்லை, நண்பர்கள் தான் அதிகமாக நம்பியிருப்பீங்க, ரொம்ப நெருக்கம் காட்டிருப்பீங்க. ஆனால் நம்பிக்கைக்குரியவங்களே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பகைவராக மாறுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சொல்லா இருக்கட்டும் செயலாக இருக்கட்டும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டம். வேலைன்னு வர்றப்ப கொஞ்சம் வேலையில கவனமா இருங்க. இந்த நேரம் கூட வேலை பார்க்கக்கூடியவங்க, மேலதிகாரிகள் எல்லாருக்கிட்டையும் அனுசரித்து போகிறது நல்லது.
வெளிநாடு வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் சிறப்பாக கிடைக்கும். ஆனால் அந்த பணத்தை மட்டும் இந்த இடையில இருக்கக்கூடியவங்கள்ட்ட கொடுத்து ஏமாந்துடாதீங்க. புதுசாக வேலைக்கு முயற்சி செஞ்சாலுமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. எதுலையுமே பொறுமை நிதானம் இந்த நேரம் ரொம்ப முக்கியங்க. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலுமே சிறப்பு தான். பொருளாதார சிக்கல்ங்கிறது இல்லை. ஒரு விஷயம் எடுக் எடுக்கிறீங்க, ஒரு சந்தை நிலவரத்தை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு விசாரிச்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இல்லை. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். பழைய கடன் பிரச்சனை தான் மன அமைதியை பாதிச்சுட்டு இருக்குது. அதனால இனிமே நீங்க மேலுமே நீங்க கடன் பிரச்சனையை கொஞ்சம் கவனம் கொடுக்கணும்னா கடனை வளர விடாதீங்க. இருக்கிற கடனை படிப்படி அடைக்க பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். புதுசா கடன் ஏற்கிற ஒரு சூழ்நிலை வந்தா கூட கொஞ்சம் யோசிச்சு தான் முடிவெடுக்கணும். மற்றபடி இந்த நேரம் சிறப்பா இருக்குது. வருமானம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல இருக்காது, ஆனா ஓரளவுக்கு சமாளிக்கலாம். முடிஞ்ச வரைக்குமே சிக்கனமா இருக்க பாருங்க. மனசு இருக்கக்கூடிய ஆசையை கட்டுப்படுத்துங்க, சிறப்பா இருக்குது. அரசு துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க என்னதான் சிறப்பா இருந்தாலும் சரி, ஒரு நல்லவங்களா செயல்பட்டாலும் சரி, உங்களை நம்ப மாட்டாங்க. நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருந்துக்கணும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே. அரசியல் கட்சிக்காரங்க மற்ற கட்சிக்காரங்க உங்களை உள்ளழுக்க பார்ப்பாங்க, ஆனா கொஞ்சம் கவனம் வேணும். மன உறுதிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த காலம் கொஞ்சம் உங்களுக்கு அப்படிதான் இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களும் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். அதுக்குள்ள வேற கட்சிக்கு போகிறது, மற்ற கட்சிக்காரங்களை பத்தி தப்பா பேசுறது இதெல்லாம் வேண்டாம். அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பு தாங்க. கல்வியில ஒரு அற்புதமான சூழ்நிலைங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. பாடத்துல மனசு தீவிரமா ஈடுபட்டா போதும், விட்டது படிக்கலாம். ஏன்னா நினைவாற்றல் திறன் சிறப்பா இருக்குது, கிரகிக்கக்கூடிய தன்மை சிறப்பா இருக்குது. ஒரு கல்வி நிலைன்னு எடுத்துக்கிட்டா இந்த நேரம் உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. எந்த ஒரு விஷயத்திலும் பின்வாங்காம கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா நீங்க இந்த நேரத்துல நல்ல மதிப்பெண் பெறலாம். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கும் அற்புதமான நேரம் தான். விவசாயம் சம்பந்தப்பட்ட எல்லா அடிப்படை வசதியும் கிடைக்கும். பழைய கடன் பிரச்சனை தான் பாதிப்பை தவிர மற்றபடி உங்களுக்கு சிறப்பு தான். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க. இருந்தாலும் குரு பகவான் பாகிஸ்தானத்துல பார்வையிடுறதால பல தோஷங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு. உடல் நலத்திலையுமே பாதிப்பு இல்லை. திருமண முயற்சி எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. வேலையில்லாத பெண்களா இருந்தாலும் நல்ல வேலை கிடைக்கும். திருமணமாகி இருக்கக்கூடிய பெண்களுக்கு கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்குது. ஏற்கனவே கருவுற்றிருக்கக்கூடிய பெண்களுக்குமே சுகப்பிரசவம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு சேமிப்பு ஏற்படுத்த முடியாது, இருந்தாலுமே கொஞ்சம் இந்த நேரம் கரையும். அதனால சிக்கனமா இருங்க. புதுசா கடன் வாங்குறது வேண்டாம், இருக்கிறத வச்சு சமாளிக்க பாருங்க. மற்றபடி இந்த காலகட்டம் சிறப்பு தாங்க. இந்த நேரம் நீங்க புரட்டாசி நாட்கள்ல தொடர்ந்து விரதம் இருக்கிற மாதிரி, சனிக்கிழமை நாட்கள் விரதம் இருக்கிற மாதிரி, வியாழக்கிழமை நாட்கள்ல பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு தீபேற்றி வழிபாடு செய்ய பாருங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு, திருநங்கைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை இந்த காலகட்டங்களை நீங்க செஞ்சுட்டு வரதால நிச்சயம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. உங்க ராசிநாதனான புதன் பகவான் இந்த காலகட்டங்களில் சுகஸ்தானத்துக்கு அதிபதியான புதன் அவர் பஞ்சமஸ்தானத்துக்கு வர்றது ஒரு வகையில யோகம் தாங்க. குழந்தைகள் சம்பந்தமா நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் சிறப்பா இருக்கும். குழந்தைகளுக்காக ஒரு எதிர்கால முன்னேற்றங்கிறது ஒரு விஷயம் எடுக்கிறீங்கன்னா வெற்றி தருங்க. இந்த மாமன் மைத்துனன் வழியில ஏற்பட்டிருந்த பல தடை நீங்குது. கரைஞ்ச சேமிப்பு ஈடுகட்டுவீங்க. இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே சிறப்பா இருக்குது. பூர்வீக சொத்து பிரச்சனை சந்திச்சவங்களுக்கு கூட இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குங்க. இந்த நேரம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஆதரவு சிறப்பா இருக்கிறதால நல்ல காரியங்கள் எல்லாமே நடத்தி முடிக்க போறீங்க. குருவோட பார்வை பலம் அதிகமா இருக்கிறதால இந்த நேரம் நீங்க எதிர்பார்க்கறதும் கூடவே நடக்கும்.
ஆரோக்கிய பாதிப்பு கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்தாலுமே அதிலிருந்து நீங்க மீண்டு வரக்கூடிய நேரம் தான். வேலையிலுமே சிறப்பாக இருக்குது. பக்கபலமான நேரம், எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் நடக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்குது. நிறைய தொழில் முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. என்ன சின்ன சின்ன குறுக்கீடு வந்தாலும் மனம் தளராதீங்க. முயற்சி கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். தொல்லை தரவங்க கூட இந்த நேரம் தன்னால் விலகுவாங்க. சொந்த பந்த வகையில தான் யாரும் விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. அதனால அவங்க நிலையில கவனம் கொடுக்கறத விட வேலையில கண்ணும் கருத்துமா நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. புதிய முயற்சி செய்றீங்கன்னா ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு செய்யுங்க. இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. குடும்பச்சம கொஞ்சம் ஓரளவுக்கு அதிகமாக தான் இருக்கும். ஆனாலுமே அது எல்லாமே நிறைவேற்றக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தேவையான பண உதவி இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பெரிய அளவுல பாதிப்புங்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு இல்லைன்னு சொல்லலாங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாத காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. பெருமாளுடைய பரிபூர்ண அருளுங்கிறது உங்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி நண்பர்களே.